கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளுக்காக திருச்சி அண்ணா உள்விளையாட்டரங்கம் புதுப்பொலிவுடன் தயார் நிலையில் உள்ளது. தமிழகத்தில் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி ஆகிய நான்கு நகரங்களில் கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளன. திருச்சி அண்ணா விளையாட்டரங்கத்தின் உள் விளையாட்டரங்கில் மல்லர் கம்பம், களரி பயட்டு ஆகிய இரண்டு போட்டிகள் நடைபெறுகின்றன. இதன்படி மல்லர் கம்பம் போட்டி ஜனவரி இருபத்தொன்று தொடங்கி இருபத்தி நான்காம் தேதி வரையும், களரி பயட்டு போட்டி ஜனவரி இருபத்தேழு முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரையும் நடைபெறுகின்றன.
இயற்கையான தேங்காய் நார், பனை ஓலை உள்ளிட்ட பொருட்களால் புதுச்சேரி அரசு பள்ளி மாணவி பட்டாபிஷேக ராமரை உருவாக்கியுள்ளார். புதுச்சேரி கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மாணவிகளுக்கு வாரந்தோறும் கைவினை பயிற்சி அளிக்கப்படுகிறது. அப்படி பயிற்சி பெற்ற ஒன்பதாம் வகுப்பு சௌமியா என்ற மாணவி பட்டாபிஷேக ராமரை உருவாக்கியுள்ளார். மாணவி உருவாக்கிய கலைப்பொருளை பள்ளி முதல்வர் மோகன் பிரசாத், நுண்கலை ஆசிரியர் உமாபதி மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டு தெரிவித்தனர்.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல பூஜைக்காக கடந்த நவம்பர் பதினாறு இம் தேதி நடை திறக்கப்பட்டது. டிசம்பர் முப்பது இம் மகரவிளக்கு பூஜையுடன் நடை சாத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு சீசனில் ஐம்பது லட்சம் பக்தர்கள் சபரிமலையில் தரிசனம் செய்துள்ளனர். கடந்த ஆண்டை விட ஐந்து லட்சம் பக்தர்கள் கூடுதலாக வந்துள்ளனர். இந்த ஆண்டு வருவாய் முன்னூற்று ஐம்பத்தேழு புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் ஆகும். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இம்முறை பத்து கோடி ரூபாய் அதிகரித்துள்ளது என்று தேவசம் போர்டு தலைவர் பி எஸ் பிரசாந்த் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் பத்தாயிரம் கார்களை உற்பத்தி செய்து அசத்தியுள்ளது வோல்வோ இந்தியா. அந்நிறுவனத்தின் பத்தாயிரம் வது கார் பெங்களூருவில் உள்ள உற்பத்தி கூடத்தில் தயாரிக்கப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் தனது தயாரிப்பில் உருவாகும் அனைத்து கார்களையும் மின்சக்தியில் இயங்கும் வகையில் மாற்ற திட்டமிட்டுள்ளது வோல்வோ. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழில் நிறுவப்பட்டது வோல்வோ நிறுவனம். ஸ்வீடன் நாட்டில் இதன் தலைமை அலுவலகம் உள்ளது. இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழு முதல் கார்களை தயாரித்து வரும் இந்நிறுவனம் சந்தையில் நிலையாக தடம் பதித்து வருகிறது.
அரசு போக்குவரத்து கழகங்களுக்காக புதிதாக கொள்முதல் செய்யப்பட்ட நூறு பேருந்துகளை முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தார். பொதுமக்களின் போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையிலும் அரசு போக்குவரத்து கழகங்களில் புதிய பேருந்துகளை இயக்கிடும் வகையிலும் அறுநூற்று முப்பத்தி நான்கு தொன்னூற்றொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தாறு பி எஸ் ஆறு பேருந்துகளை கொள்முதல் செய்து இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதில் முதல்கட்டமாக நூறு பேருந்துகளை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது.
மும்பையிலிருந்து ராமர் கோவில் திறக்கப்படவுள்ள அயோத்திக்கு ஆயிரத்து நானூற்று இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் நடைபயணமாக முஸ்லிம் பெண் ஷப்னம் சென்றுள்ளது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. நான் முஸ்லிமாக இருந்தாலும் எனக்கு ராமர் மீது அவளது அசைக்க முடியாத பக்தி. ராமரை வணங்குவதற்கு ஒருவர் இந்துவாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு நல்ல மனிதனாக இருப்பதுதான் முக்கியம். இதை நம்பிக்கையின் பயணமாக நாங்கள் பார்க்கிறோம். ராமர் மீது நாங்கள் வைத்துள்ள பக்தியால்தான் இவ்வளவு தூரம் நடந்து வந்துள்ளோம் என்று கூறினார்.
காஷ்மீர் முஸ்லிம் சகோதரர்கள் சகோதரிகள் ராமர் கோயில் கட்டப்படுவது குறித்து மிகுந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நாம் வெவ்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நமது மூதாதையர் ஒருவரே. அந்த வகையில் பகவான் ராமரும் எங்கள் மூதாதையர்களில் ஒருவர் என்று காஷ்மீர் முஸ்லிம்கள் கூறினர். ராமர் கோயிலுக்காக இரண்டு கிலோ குங்குமப்பூவை அவர்கள் வழங்கினர். அதை ராம ஜன்ம பூமி தீர்த்த அறக்கட்டளையிடம் ஒப்படைக்கப்பட்டது.
அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா இன்று நடைபெறுகிறது. இதையொட்டி நாடு முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் அயோத்தியில் குவிந்துள்ளனர். வண்ண மின் விளக்குகள், மலர் அலங்காரத்தில் அயோத்தி நகரமே ஜொலிக்கிறது. உச்சநீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆண்டில் வழங்கிய தீர்ப்பைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்ட ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் இக்கோவில் திறப்பு விழா இன்று நடைபெறுகிறது. திறப்பு விழாவை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் அயோத்திக்கு வந்துள்ளனர். அவர்கள் இன்று அயோத்தி நகரில் நுழைய அனுமதி வழங்கப்படவில்லை. அயோத்தியின் சரயு நதிக்கரையில் அமைக்கப்பட்டுள்ள கூடார நகரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதி ஓட்டல் விடுதிகளில் அவர்கள் தங்கியுள்ளனர். திறப்பு விழா முடிந்த பிறகு நாளை முதல் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்று ஸ்ரீராமஜன்ம பூமி தீர்த்த க்ஷேத்ரா அறக்கட்டளை தெரிவித்துள்ளது.
அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை விழா நிகழ்ச்சியையொட்டி நாட்டு மக்கள் அனைவரும் குழந்தை ராமரை வரவேற்று தரிசிக்க தயாராகி வருகின்றனர். மடாதிபதிகளும் பல ஆன்மீக பெரியோர்களும் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை வரவேற்றுள்ளனர். ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை வரவேற்கும் விதமாக தமிழகம் முழுவதும் தங்களது இல்லங்களில் கோலமிட்டு குடும்பத்துடன் அமர்ந்து தீபம் ஏற்றி ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும் என்று இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சி சுப்பிரமணியம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஐநூறு ஆண்டு கால இந்துக்களின் எழுச்சி போராட்டத்துக்குப் பிறகு இந்த தீர்வு கிடைத்துள்ளது. அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஆன்மீக எழுச்சி தினத்தை உள்ளுணர்வோடு ஒன்றுபட்டு அனைவர் வீடுகளிலும் மாலை கார்த்திகை தீபம் போல் அகல் விளக்குகளில் தீபமேற்றி ஒளி வெள்ளத்துடன் ராமரை போற்றி வணங்குவோம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று முப்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து அறுநூற்றி நாற்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தேழு ரூபாயாக விற்கப்படுகின்றது.